சேதுபதிகள் என்பவர்கள் இந்தியாவின் தமிழ்நாட்டின் தென்கிழக்கு பகுதிகளான ராமநாதபுரம், சிவகங்கை பகுதிகளை ஆண்ட Maravar சமூகத்தைச் சேர்ந்த தமிழர்களாவர். இவர்கள் ஆட்சி ஆண்ட காலத்தில் சேது பாலத்தையும் சேது சமுத்திரத்தையும் பாதுகாத்து வந்ததனால் இவர்கள் சேதுபதிகள் என அழைக்கப்பட்டனர். சேதுபதி என்ற பெயரானது சேதுவின் தலைவன் என்று பொருள்படும் ஒரு தமிழ் சொல்லாகும். சேது என்பது ஆதாமின் பாலத்தை குறிக்கிறது. அதாவது இப்போது ராமர் பாலம் என்று சொல்லக்கூடிய சேது பாலத்தை குறிக்கிறது. அது இந்தியாவின் பாம்பன் தீவிலிருந்து Ilangai யின் மன்னார்தீவு வரைக்கான இடைப்பட்ட கடல் பகுதியில் சுண்ணாம்பு கற்களை கொண்ட மணல் திட்டுகளால் வரிசையாக கட்டப்பட்ட மிகப்பெரிய பாலமாகும். ஐந்தாம் நூற்றாண்டை சேர்ந்த Maravar குலத்தினர் ராமநாதபுரம் சுவாமி கோயிலின் காப்பாளர்களாகவும் இருந்தனர். அதன் பின்னர் சேதுபதி என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்டனர். சேது காவலர் என்ற பட்டமானது யாழ்ப்பாண அரசின் மன்னர்களான ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சத்தினரால் பயன்படுத்தப்பட்ட பட்டமாகும். சேதுபதிகளுடன் தொடர்புடைய காரணத்தினால் அவர்களின் நாணயத்தில் சேது என்ற சொல்லையும் பயன்படுத்தினர். கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் வரலாற்றில் மிக பெரும் எழுச்சி பெற்று வாழ்ந்த சேதுபதி மன்னர்கள் மதுரை நாயக்கர் மன்னர் ஆட்சியில் சற்று பின்னடைவை சந்தித்தனர். ஆனால் மீண்டும் கிபி பதினேழாம் நூற்றாண்டில் எழுச்சி பெற்று மன்னர்களாக மீண்டும் கோலோச்சினார்கள். சேதுபதிகள் Maravar நாடு என்று அழைக்கப்படும் ராமநாதபுரம் பகுதியை ஆண்ட தன்னாட்சி பெற்ற மன்னர்களாவர். சேதுபதி என்ற பட்டம் முதல் சேதுபதியான ரகுநாத கிழவனுக்கு தஞ்சாவூர் நாயக்கர்களால் முதன் முதலில் வழங்கப்பட்டது. இந்த சேது பாலம் புகழ்பெற்ற புனிதமான பாலமாகும். இது ஆதாமின் பாலம் என்றும் வரலாற்றில் அழைக்கப்படுகின்றது. சேதுபதி அரசில் பெண் ஆட்சியாளர்கள் நாச்சியார் என்ற பட்டத்தை பெற்றிருந்தனர். இந்த பகுதியில் எழுபத்தி ரெண்டு பாளையக்காரர்கள் வாழ்ந்தனர். இதில் முதலிடத்தை பிடித்தவர் சேதுபதி ஆவார். இவரது அரசு ஈட்டிய வருவாயின் அடிப்படைக்கு மாறாக இவரது இராணுவ வலிமை காரணமாக இந்த சிறப்பு பதவி வழங்கப்பட்டது. பதினெட்டாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சேதுபதி மன்னர்கள் கணிசமான படையினரை அணிதிரட்டக்கூடியவர்களாக இருந்தனர். குறுகிய காலத்தில் சுமார் முப்பதாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரையிலான வீரர்களை திரட்டும் ஆற்றல் கொண்டிருந்தனர் சேதுபதிகள். மதுரை நாயக்க மன்னர் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கரின் காலத்தில் வரலாற்றில் பதிவான முதல் சேதுபதி உடையான் ரகுநாத சேதுபதி என்ற பட்டத்தை ஏற்றுக்கொண்ட சடக்கன் தேவராவார். இவர் ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் ஆட்சியாளராக இருந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி இரண்டாம் ஆண்டில் முதல் முழு இறைமை கொண்ட சுதந்திர ஆட்சியாளராக சேதுபதிகள் மாறினர். அதன் பிறகு ஆங்கிலேயர்களின் வருகையால் பெரிய Maravar சீமை என்றும் சின்ன Maravar சீமை என்றும் இரண்டாக ஜமீன்களாக பிரிக்கப்பட்டது. பெரிய Maravar சீமை ராமநாதபுரம் சமஸ்தானமாகவும் சின்ன Maravar சீமை சிவகங்கை சீமையாகவும் இரண்டாக பிரித்தனர்.
பதினேழாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை பிராந்தியத்தின் ஆட்சியாளர்கள் சேதுபதிகள் என்று அழைக்கப்பட்டனர். பண்டைய பாண்டியர்களின் கீழ் தலைவர்களாக இருந்த சேதுபதிகளின் வாரிசை நாயக்க மன்னரான முத்துகிருஷ்ணப்ப நாயக்கர் பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அங்கீகரித்தார். சேது சமுத்திரத்தின் பாதுகாவலர் சேதுபதி என்று அழைக்கப்பட்டனர். சேதுபதியான சடக்கன் தேவர் நாயக்கர்களின் விசுவாசியாக இருந்தார். அவர் பாளையக்காரர்களின் தலைவராக உருவெடுத்தார். சேதுபதிகள் ராமநாதபுரம், மதுரை, திருநெல்வேலி மறவர்களாவார். இவர்கள் ராமநாதபுரத்தை தங்கள் அதிகாரப்பூர்வ தலைமையகமாக கொண்டிருந்தனர். சடக்கன் தேவர் மற்றும் அவரது மகன் கூத்தன் சேதுபதி ஆகியோர் சேதுபதிகளாக இருந்து Rameswaram த்துக்கு வரும் பக்தர்களுக்கு பாதுகாப்பு அளித்தனர். சேதுபதிகள் பதினெட்டாம் நூற்றாண்டில் ஜமீன்தார்களாக மாறும் வரை செப்பு நாணயங்களையும் வெளியிட்டனர். நாணயங்கள் குதிரை, மயில்களை உருவப்படமாக கொண்டுள்ளது. மேலும் தமிழில் சேதுபதி என்ற ஒரு பட்டப்பெயரையும் கொண்டுள்ளனர். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை உடையான் சேதுபதியும், ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை கூத்தன் சேதுபதியும், ஆயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வரை தளவாய் சேதுபதியும், ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை திருமலை ரகுநாத சேதுபதியும், ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ராஜசூரிய சேதுபதியும், ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆதன ரகுநாத சேதுபதியும் தொடர்ந்து ஆட்சி செய்து வந்தனர். அதன் பிறகு தனி ஆட்சியாளர்களாக ரகுநாத கிழவன் சேதுபதி, முதலாம் விஜய ரகுநாத சேதுபதி, சுந்தரேஸ்வர ரகுநாத சேதுபதி, பவானி சங்கர சேதுபதி, குமார முத்து விஜய ரகுநாத சேதுபதி, சிவகுமார முத்து விஜய ரகுநாத சேதுபதி, ராக்காத்தேவர் சேதுபதி, செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி, முதலாம் முத்துராமலிங்க சேதுபதி போன்றவர்கள் வரிசையாக தன்னிச்சை பெற்ற தனி ஆட்சியாளர்களாக ஆண்டு வந்தனர். ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு பிறகு சுதேச சமஸ்தான மன்னர்களாக ராணி சேதுபதி மங்களேஸ்வரி நாச்சியார் ஆண்டு வந்தார். ராமநாதபுரம், சிவகங்கை ஆங்கிலேயர்களால் ஜமீன்தார்களாக பிரிக்கப்பட்ட போது அண்ணாசாமி சேதுபதி, ராமசுவாமி சேதுபதி, ராணிமுத்து வீராயி நாச்சியார், சேதுபதி மங்களேஸ்வரி நாச்சியார், பர்வதவர்தினி நாச்சியார், இரண்டாம் முத்துராமலிங்க சேதுபதி, பாஸ்கர சேதுபதி, ராஜ ராஜேஸ்வர சேதுபதி, சண்முக ராஜேஸ்வர சேதுபதி, ராமநாத சேதுபதி, ராணி இந்திரதேவி நாச்சியார், ராஜேஸ்வரி நாச்சியார் என்று தொடர்ந்து ஜமீன்தார்களாக ஆண்டு வந்தனர். ராமநாதபுரம் பகுதியை ஆண்ட சேதுபதி மன்னர்களின் நிலப்பரப்பளவு இரண்டாயிரத்தி நூற்றி நான்கு சதுர கிலோமீட்டர் ஆகும்.
ராமநாதபுரம், திருவாடனை, பரமக்குடி, Thiruchuzhi மற்றும் முதுகுளத்தூர் என ஐந்து வருவாய் வட்டங்களாக பிரிக்கப்பட்டிருந்தது. இந்த சீமையின் முக்கிய நகரங்கள் ராமநாதபுரம், கீழக்கரை, பரமக்குடி, Rameswaram ஆகும். வருவாய் திட்டங்கள் தீட்டியதில் மன்னர்களில் சேதுபதி மன்னர்கள் சிறந்து விளங்கியதாக வரலாறுகள் கூறுகின்றது. சேதுபதி மன்னர்கள் அமைத்த நீர் மேலாண்மை திட்டம் இன்றும் பாராட்டப்படுகிறது. ராமநாதபுரம் ஆட்சிக்கு உட்பட்ட ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு கம்மாய்கள் அமைத்து அந்த கம்மாய்கள் நிரம்பிய பிறகுதான் அடுத்த கம்மாய் நிரம்புவதாக திட்டங்கள் தீட்டி மழைநீர் சேம சேகரிக்கப்பட்டு எல்லா ஊர் கம்மாய் நிறைந்த பிறகுதான் அந்த மழையின் உபரி நீர் கடலில் கலப்பது போன்ற திட்டத்தை முதன் முதலில் கொண்டு வந்தவர்கள் சேதுபதி மன்னர்கள். ஆரம்ப காலகட்டங்களில் எளிய மக்களாக வாழ்ந்த மறவர்கள் தங்களது அயராத உழைப்பினாலும் தன்னலமற்ற தொண்டினாலும் பணியினாலும் படிப்படியாக படைவீரர், படைத்தலைவர் என உயர்ந்து இறுதியில் குறுநில பகுதியில் மன்னர்களாகவும் ஆக முடியும் என்பதை மெய்ப்பித்து காட்டியவர்கள் Maravar சீமையினர். தமிழக சிற்றரசர்கள் மரபினர்களில் இவர்கள் மிகவும் குறிப்பிடத்தக்கவர். வேளிர், மலையமான்கள், அதியமான்கள், தொண்டைமான்கள், முத்தரையர், இருக்குவேளிர், வானாதிராயர்கள் என தமிழகம் பல சிற்றரசு மரபினரை கண்டுள்ளது. இந்திய வரலாற்றில் போர் வேலி மட்டுமின்றி ஆன்மீக நெறியிலும் நின்று இந்தியா முழுவதும் புகழ் படைத்த மரபினர் சேதுபதி மரபினர். பாண்டிய நாட்டில் கிழக்கு கடற்கரையினை ஆட்சி களமாக கொண்ட இந்த மன்னர்கள் தமிழ் சமுதாயத்திற்கும் தமிழர்களது ஆன்மீக வளர்ச்சிக்கும் தமிழ் மொழியின் செழுமைக்கும் தளராது பணியாற்றியவர்கள். ஆதலால் இவர்களது வரலாற்றை தமிழக வரலாற்றின் ஒரு சிறப்பு பகுதியாக கொள்ளலாம். பன்னெடும் காலமாக வடக்கே உள்ள வேங்கட மலைக்கும் தெற்கே உள்ள குமரி முனைக்கும் இடைப்பட்டதாக தமிழகம் அமைந்துள்ளது. இதனை பனிரெண்டாம் நூற்றாண்டு இலக்கண நன்னூல் வடவெங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் என வரையறுத்துள்ளது. இந்த நூற்றாண்டின் மாபெரும் கவிஞரான பாரதியாரும் நீல திரைக்கடல் ஓரத்திலே நின்று நித்தம் தவஞ்செய் குமரி எல்லை வட மாலவன் குன்றம் இவற்றிடையே புகழ் மண்டி கிடக்கும் தமிழ்நாடு என பாடியுள்ளார். இந்த பெரும் நிலப்பரப்பை சங்க காலம் தொட்டு முடியிடை மூவேந்தர்களாக சேர, சோழ, பாண்டியர் ஆட்சி செலுத்தி வந்தனர் என்பது வரலாற்று சிறப்பு. பாண்டிய மன்னர்களது கிழக்கு எல்லையான வங்கக்கடற்கரை பகுதி பிற்காலத்தில் Maravar சீமை அல்லது சேது நாடு என வழங்கப்பட்டது. இதிகாச நாயகனான ராமபிரான் அமைத்த திருவனை எனப்படும் சேது இந்த பகுதியின் கிழக்கே அமைந்திருப்பதாலும் பல நூற்றாண்டு காலமாக Maravar இன மக்கள் மிகுதியாக இங்கு வாழ்ந்து வந்ததாலும் இந்த பகுதிக்கு இத்தகைய பெயர் ஏற்பட்டது.
Ilangai சென்று சீதையை மீட்டு வந்த ராமபிரானை பிரம்மஹத்தி தோஷம் தொடர்ந்து வந்ததால் அதற்கு தோஷ நிவர்த்தியாக Rameswaram கடற்கரையில் சீதையை மண்ணால் சமைத்த லிங்கத்தை ராமபிரானும் சீதையும் வழிபாடு செய்தனர் என்றும், அதற்கு பிறகு அவர்கள் அயோத்தி திரும்புவதற்கு முன்னர் அங்கு மிகுதியாக வாழ்ந்த Maravar என தலைவரை சேது அணையை காத்து வருமாறு நியமித்தார் என்றும், அந்த மரத்தலைவரது வழி வந்தவர்கள்தான் சேதுபதிகள் என்றும் ஒரு வரலாறு கூறுகிறது. Rameswaram செல்லும் பயணிகளுக்கு கள்வர்களால் ஏற்படும் அபாயம் பற்றி திருச்சி ஆட்சி புரிந்த திருமலை நாயக்க மன்னருக்கு முறையீடுகள் வரப்பெற்றதாகவும், அதனை அடுத்து அவர் தமது பணியாளர்களில் ஒருவராக உடையாத்தேவர் என்பவரை Rameswaram வழித்தடத்தில் உள்ள கள்வர் பயத்தை நீக்கச் செய்தார் என்றும், அந்த உடையாத்தேவர் வழியினரே சேதுபதிகள் என்றும் ஒரு செய்தி கூறுகிறது. சோழ பேரரசை நிறுவிய ராஜராஜ சோழனும் அவர் மகன் ராஜேந்திர சோழனும் Ilangai யின் மீது படையெடுப்பை மேற்கொண்ட போது அவர்களது தானே தலைவர்களில் ஒருவரை Rameswaram பகுதிக்கு பொறுப்பாளராக நியமனம் செய்தார் என்பதும் அவரது வழியில் வந்தவர்கள்தான் சேதுபதி மன்னர்கள் என்றும் இன்னொரு செய்தி கூறுகிறது. இவ்வாறு சேதுபதி மன்னர்கள் பற்றி பல வரலாறுகள் கூறப்பட்டாலும் சேதுபதி மன்னர்கள் பாண்டிய நாட்டின் கிழக்கு கடற்கரை பகுதியில் நிலைத்திருந்த தன்னரசு மன்னர்களாக வாழ்ந்தார்கள் என்பது மாற்று கருத்து இல்லை. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக மற்றொரு செய்தியும் உள்ளது. Rameswaram தீவிற்கு எதிர்க்கரையில் உள்ள Ilangai யாழ்ப்பாண நல்லூரில் முதன்முறையாக குமரவேலருக்கு கோவில் அமைத்த போது அங்கு ஆறுகால பூஜை முதலியன முறையாக நடப்பதற்கு தகுதியான பிராமண சிரேஷ்டர்களை அனுப்பி வைக்குமாறு யாழ்ப்பாண மன்னர் ஆரிய சக்கரவர்த்தி சேதுபதி மன்னரை கேட்டுக்கொண்டார். அப்பொழுது இருந்த சேதுபதி மன்னரும் ஆகம சாஸ்திரங்களில் சிறந்து விளங்கிய பத்து பிராமணர்களை யாழ்ப்பாணத்திற்கு அனுப்பி வைத்தார். இந்த செய்தியினை பதினைந்தாவது நூற்றாண்டு இலக்கியமான முத்துராஜ கவியாரது கைலாயமலை தெரிவிக்கிறது. ஆனால் இவர்கள் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஏழாம் ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு வரை வழங்கவுள்ள செப்பேடுகளின்படி இவர்களது பூர்வீக நகரமாக இன்றைய இளையான்குடி வட்டத்தைச் சேர்ந்த வரையாத கண்டன் என்ற ஊர் குறிப்பிடப்படுவதிலிருந்து இவர்களது தொன்மை புலப்படுகிறது. மகாவித்துவான் ரா ராகவ ஐயங்கார் எழுதிய செந்தமிழ் இதழ் கட்டுரையின்படி இவர்கள் சோழ மண்டலத்தில் மண்டலத்திலிருந்து மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் தானே தலைவர்களாக இந்த பகுதிக்கு வந்தவர்கள் என்று அறியப்படுகிறது. இதனை மேலும் தெளிவுபடுத்தக்கூடிய ஆவணங்கள் இல்லை என்றாலும் இந்த சேதுபதி மன்னர்களது செப்பேடுகளில் தொடர்ந்து காணப்படும் துகவூர் கூற்றத்து குலோத்துங்க சோழ நல்லூர் என்ற ஊரை ஏற்படுத்தி அங்கேயே நிலைத்திருந்தனர் என்று தெரிய வருகிறது. இதனை உறுதிப்படுத்தும் இன்னொரு சான்று மூன்றாம் குலோத்துங்க சோழனை பற்றிய இலக்கியமான சங்கர சோழன் உலாவில் தஞ்சைக்கும் கோழிக்கும் தாமப்புகாருக்கும் சேதுக்கும் என்ற தொடரிலிருந்து மூன்றாம் குலோத்துங்க சோழனது ஆட்சியின் ஒரு பகுதியாக சேது நாடு இருந்தது என்று தெரிகிறது.
சோழ நாட்டிலிருந்து வந்த இந்த தானை தளபதிகள் முதலில் கானாடு என்று வழங்கப்படும் திருமையம் பகுதியில் முதலில் நிலைத்திருந்தனர். அப்பொழுது பனிரெண்டாம் நூற்றாண்டில் விஜய ரகுநாத முத்துவரிய முத்துராமலிங்க சேதுபதி என்பவர் திருமையம் கோட்டையை கட்டியதாக வரலாற்று செய்திகள் கூறுகின்றன. அவர்கள் அந்த பகுதியில் மிகுதியாக உள்ள Maravar இன மக்களிடையே இரண்டு ஊர்களிலிருந்து சேதுபதி மன்னருக்கு தங்களது பெண் மக்களை மணம் புரிந்து கொள்வதற்கு சிறை கொடுத்ததாகவும், அதற்காக அந்த இரண்டு ஊர் மக்களும் சம்பந்தப்பட்ட இரண்டு குடும்பங்களுக்கும் சலுகைகள் வழங்கியதை மேலப்பனையனூர் செப்பேடுகள் தெரிவிக்கின்றன. இந்த மன்னர்கள் கானாட்டில் திருமையம் பகுதியில் முதலில் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் நிலைத்திருந்ததை உறுதிப்படுத்தும் சில சான்றுகள் அண்மையில் கிடைத்துள்ளன. முதலாவதாக திருமையம் குன்றின் அடிப்பகுதியில் அரண் ஒன்றினை கிபி ஆயிரத்தி நூற்றி இருபதில் விஜய ரகுநாத முத்து வைரிய முத்து ராமலிங்க சேதுபதி என்பவரும், இந்த குன்றின் மேல் பகுதியில் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் முத்துராமலிங்க சேதுபதி என்பவரும் அமைத்தனர் என தமக்கு கிடைத்துள்ள ஒரு செப்பேடுகளின் ஆதாரத்தை கொண்டு கிபி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டில் திருமையம் தாசில்தார் புதுக்கோட்டை தர்பாருக்கு அறிக்கை ஒன்றினை அனுப்பியுள்ளார். மேலும் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கல் அக்கவுண்டன்ட் ஆஃப் புதுக்கோட்டை என்ற அறிக்கையின்படி தற்பொழுதைய திருமையம் கோட்டையின் கிழக்கு வடக்கு பகுதிகளை இருபது அடி உயரமும் நான்கு அடி அகலமும் கொண்ட சுவர்களால் ராமநாதபுரம் மன்னர் ரகுநாத கிழவன் சேதுபதி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறில் அமைத்தார் என்ற செய்தி காணப்படுகிறது. பாண்டிய நாட்டில் கிபி பதினோராம் நூற்றாண்டு முதல் பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை சோழர்களது ஆட்சி தொடர்ந்து வந்ததும், அதனை அடுத்து கிபி ஆயிரத்தி முன்னூற்றி பதினொன்றாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு வரை டில்லி சுல்தான்களது ஆட்சியும், அதனைத் தொடர்ந்து விஜயநகர மன்னர்களது மகா மண்டலேஸ்வரர்களது நிர்வாகமும் நடைபெற்று வந்த காலத்தில் ஏற்பட்ட அரசியல் சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு சோழர்களது தானை தலைவர்களாக இருந்த மறவர்கள் தம்மை தன்னாட்சி மன்னர்களாக அறிவித்து ஆட்சியாளராக மாறினர் என்பதுதான் என்று இன்னொரு வரலாறு கூறுகிறது. இதற்கு எடுத்துக்காட்டாக வானாதிராயர்களை பற்றிய செய்திகளை சொல்லலாம். வாணர்கள் என்றும் பின்னர் வானாதிராயர்கள் என்று வழங்கப்பெற்ற பேர் ஆற்றல் மிக்க இனத்தவர்கள் பாண்டியர்கள். சோழர்கள் நாயக்கர்கள் ஆட்சி காலங்களில் அவர்களது நிர்வாக தலைவராகவும் படைத்தளபதிகளாகவும் இருந்த பதினைந்து பதினாறாம் நூற்றாண்டுகளில் தமிழகத்தில் நிலவிய உறுதி உறுதியற்ற அரசியல் நிலைமைகளை தங்களுக்கு சாதகமாகிக் கொண்டு அழகர் கோவில், மானாமதுரை போன்ற இடங்களை தங்களது தலைமையிடங்களாக சொந்த தன்னரசுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தனர் என்றும், அவர்களைப் போல சோழர்களின் தானே தலைவர்களாக இருந்த மறவர்கள் அப்பொழுது அவர்களது பொறுப்பில் இருந்து பகுதிக்கு தங்களை அதிபதியாக பிரகடனப்படுத்தி பிரகடனப்படுத்தி கொண்டனர் என்றும், அவர்களது நாடு பின்னர் சேது நாடு என்று வழங்கப்பட்டது என்றும் கூறப்படுகிறது.
ஆனால் இவ்வாறு பல வரலாறுகள் சேதுபதி மன்னர்கள் பற்றி சொல்லப்பட்டாலும் சேதுபதி மன்னர்களது தொன்மையை பற்றி கூறும்போது Ilangai சென்று திரும்பிய ராமபிரான் அவர் கெட்டிய சேது பாலத்தை காத்து வர அவரால் நியமிக்கப்பட்ட மக்கள் தலைவரது வழியில் வந்தவர்கள்தான் சேதுபதிகள் என்பது கூறப்படுகிறது. சேது பிளஸ் பதி சேதுபதி, சேனை பிளஸ் அதிபதி சேனாதிபதி, மடம் பிளஸ் அதிபதி மடாதிபதி என்ற வழக்குக்கேற்ப இந்த மன்னர்களின் குலப்பெயரும் சேதுபதி என ஏற்பட்டிருக்க வேண்டும். திருவுடை மன்னரை காணில் திருமாலை கண்டேன் என்ற ஆழ்வாரது ஐதீகத்தையொட்டி சேதுபதி தரிசனமே ராமலிங்க தரிசனம் என செப்பலாமே என்று கூறப்பட்டுள்ளது. இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு தொன்மை எப்படி இருந்த போதிலும் இவர்களை பற்றி கிடைத்துள்ள வரலாற்று சான்றுகளின்படி இந்த மன்னர்கள் சிறந்த ஆட்சியாளர்களாகவும் ஆன்மீகவாதியாகவும் தாய்மொழியாக தமிழை போற்றி வளர்த்தவர்களாகவும் வாழ்ந்திருக்கின்றார்கள். கிபி ஆயிரத்தி நானூற்றி பதினான்காம் ஆண்டில் Rameswaram திருக்கோவில் திருச்சுற்றையும் மேல கோபுரத்தையும் உடையான் சேதுபதி என்பவர் அமைத்தார் என்ற கல்வெட்டு செய்திதான் சேதுபதி மன்னரை பற்றிய மிக பழமையாக கல்வெட்டு செய்தியாக காணப்படுகிறது. வரலாற்று ஆசிரியரான ஜேம்ஸ் பர்குசன் குறிப்பிட்டுள்ள Rameswaram கல்வெட்டுகளின்படி சேதுபதி மன்னர்கள் கிபி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நான்கு ஆகிய ஆண்டுகளில் Rameswaram திருக்கோவிலுக்கு அறக்கொடைகள் வழங்கியுள்ளதை எடுத்துக்காட்டியுள்ளனர். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் Rameswaram பகுதியில் உள்ள வேதாளை கிராமத்தில் போர்ச்சுகல் நாட்டு வீரர்களுக்கும் மதுரை நாயக்கர் சேதுபதி வீரர்களுக்கும் இடையில் நடந்த போர் நிகழ்ச்சியின்படி சேதுபதி மன்னர்களின் ஆட்சி இந்த பகுதியில் பதினாறாம் நூற்றாண்டில் தொடர்ந்து வந்துள்ளது என்பதை புலப்படுத்துகிறது. தூத்துக்குடியை தலைமையிடமாக கொண்டு மன்னார் வளைகுடா பகுதியை தங்கள் ஆதிக்கத்தில் வைத்திருந்த போர்த்துகீசியரின் ஒரு அணியினர் வேதாளை கிராமத்தில் ஒரு சிறிய கோட்டையை அமைத்து கொண்டு Rameswaram செல்லும் பயணிகளுக்கு மிகுந்த இடைஞ்சல் ஏற்படுத்தி வந்தனர். அப்போது இருந்த சேதுபதி மன்னர் ஆக்கிரமிப்பாளர்களை அகற்றுவதற்கு மதுரை மன்னரை அணுகி படைபலம் பெற்று போர்த்துகீசிய பரங்கியர்களை துரத்தி அடித்தார் என்ற செய்தி சேதுபதிகளின் ஆட்சியினை உறுதிப்படுத்துகிறது. தமிழக வரலாற்றில் குறிப்பாக சேதுபதி மன்னர்களது வரலாறு பதினேழாவது நூற்றாண்டிலிருந்து முரண்பாடுகள் இல்லாத வகையில் தொடக்கம் பெறுவதுடன் இந்த மன்னர்களது தெய்வீக திருப்பணிகள், போர் முறைகள், நிர்வாகத்திறன், நீர் மேலாண்மை போன்ற சிறப்பு அம்சங்கள் தொடர்வதனால் அவரது ஆட்சி காலம் சிறப்பு பெறுகிறது. சேது சமுத்திரத்தையும் சேது பாலத்தையும் சேதுபதிகள் ஆண்டார்கள் என்பதை நாம் பார்க்கும் பொழுது சேது பாலம் என்பது ஒன்று இருந்திருக்கிறது என்பது புலப்படுகிறது.
ஆனால் ஆட்சியாளர்கள் இந்த வரலாறுகள்லாம் தெரியாமல் அந்த பாலத்தை அழிக்க நினைக்கிறார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. இல்லை, சேதுபதிகளுடைய பெயரையும் புகழையும் அழிப்பதற்காக இந்த மாதிரி மறைமுக வேலை நடக்கிறதா என்றும் நாம் யோசிக்க தோன்றுகிறது. எது எப்படியோ சேதுபதிகள் சேது சமுத்திரத்தையும் சேது பாலத்தையும் பாதுகாத்தார்கள் என்பது வரலாறு. அந்த பாலத்தையும் அந்த சமுத்திரத்தையும் அந்த சேது சீமை மக்கள் பாதுகாக்க வேண்டும் என்பது வரலாற்று ஆசிரியர்களின் கருத்து.